ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் கோமாளி மாதிரி ஆகிவிட்டார்கள் என்பதைத்தான் சித்தரிக்கிறது என்று பாஜகவினரும் சரி, சிபிஎம் காரங்களே சொல்றாங்க, திருப்பி கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கட்சிக்காரங்களே சொல்றாங்க, திரிணாமுல் காங்கிரஸ் சொல்றாங்க. எங்க இந்த மாதிரி பைய எடுத்து வர முடியாத மீதி பேரு அந்த பையை கொடுத்து பைய கனிமொழி வாயில போட்டு போறாங்க, அந்த பையை எடுத்துட்டு போறாங்க. எதற்காக பாலஸ்தீன் போட வேண்டியது? வயநாடில் இருக்கக்கூடிய முஸ்லீம் வாக்காளர்களை கவருவதற்காகவா அல்லது ஹமாஸ் நண்பர்களை கவருவதற்காக? அவருடைய டேக்கப் பண்ண இஷ்யூ வந்து ரைட் இஷ்யூ. கண்டிப்பாக இந்த ஒன் நேஷன் ஒன் போல் விஷயம் வந்தால் கூட அதை பற்றி பேசுவார்கள். நட்டா அவர்கள் ராஜ்யசபாவில் பேசும்போதும் சரி, நிர்மலா சீதாராமன் பேசும்போது ஏக்காலம் விட்டனர் திமுகவினர். திருச்சி சிவா எழுந்தார் உடனே சொல்றதுக்கு, நீ சொல்ற காங்கிரஸ் தான் செஞ்சுச்சுன்னு சொல்ற, திமுக எதிர்த்துன்னு சொல்ற, ஏன் உறவுல இருக்கீங்கன்னு கேட்டாரு. காங்கிரஸ்ல எல்லாம் அவையில் சிரிப்பொலி வந்தது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஒரு வேண்டுகோள், தயவு செய்து திமுக எம்பிக்களுக்கு ஒரு ஆணை இடுங்கள், தமிழக பிரச்சனையை பற்றி பேச வேண்டும் என்று. காரணம், வெஸ்ட் பெங்கால்ல பேசுறாங்க சார், பீகார்காரங்களாம் பீகாரை பத்தி பேச, இவங்க என்ன அதானி பேசுறது. ஆனால் 8 கோடி தமிழர்களுக்கு 39 திமுக எம்பிகள் செய்த ஒரு பச்சை துரோகம் என்ன என்று கேட்டால், தமிழக பிரச்சனைகளை அதிகமாக எழுப்பாது இருந்தார்கள். மத்திய அரசாங்கத்துடைய கவனத்திற்கு கொண்டு வர திமுக எம்பி 8 குட்டி அதானி இருக்காங்க விஜய். ஜெகத் ரட்சகனும் தயாநிதி மாறனும் TR Balu சேர்த்தீங்கன்னா எத்தனை தொழிற்சாலைகள் எத்தனை ஆலைகள் இருக்கின்றன. அவங்கெல்லாம் காங்கிரஸில் இருக்கக்கூடிய இந்தி கூட்டணி பிளவுபடுத்தி விட்டது. எவ்வாறு உத்தவ் தாக்கரே இல்லை மகாராஷ்டிரா தேர்தலுக்கு அப்புறம், சரத்பவார் இல்லை, அதுல அருணா குமார் திசநாயக என்று AKD என்று அழைக்கப்படும் அந்த கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் டெல்லி வந்த பிறகு தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் மாற்றிக்கொண்டு விட்டார். நரேந்திர மோடியினுடைய பேச்சுக்கு பிறகு மயங்கி விட்டார்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் டெல்லியில் இருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் Rajagopalan அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளரும் காங்கிரஸ் கட்சியின் எம்பியுமாக இருக்கக்கூடிய பிரியங்கா அவர்கள் வந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஒரு பேக்கை போட்டுக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த செயலை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? ஏற்கனவே ராகுல் வந்து அதானி மோடி அவர்களோட முகமூடி அணிந்த மாதிரியான ஒரு நாடகத்தை அங்க நடத்தி இருந்தார். இப்போ இவங்க வந்து இந்த பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான ஒரு பேக்கை போட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் எப்படி ஜி பாக்குறீங்க?
தெருக்கூத்து தமிழகத்தில் நீங்க உங்க ஊர் திருச்சி தானுங்க விஜய்?
பெரம்பலூர் ஜி.
பெரம்பலூர்ல கிராமத்துல தெருக்கூத்து பார்த்திருக்கீங்களா? நான் சின்னவனா இருக்குச்சே ஓசூர் என்று வந்தவாசி, மருதாடு, ஆரணி அந்த மாதிரி இடத்துல எல்லாம் எங்க தாத்தா இட்டுட்டு போவார். எங்க அம்மாவுடைய அப்பா ஊர் வந்து ஓசூர். அங்க தெருக்கூத்து நடக்கும். அங்க ஒரு கட்டிக்காரன் பேரு, அந்த கூத்து அடிக்கிறவன் வந்து பேரு கட்டியக்காரன் பேரு கோமாளி. ஆக மொத்தம் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் கோமாளி மாதிரி ஆகிவிட்டார்கள் என்பதைத்தான் சித்தரிக்கிறது என்று பாஜகவினரும் சரி, சிபிஎம் காரங்களே சொல்றாங்க, திருப்பி கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கட்சிக்காரங்களே சொல்றாங்க, திரிணாமுல் காங்கிரஸ் சொல்றாங்க. எங்க இந்த மாதிரி பைய எடுத்து வர முடியாத மீதி பேரு அந்த பையை கொடுத்து பைய கனிமொழி வாயில போட்டு போறாங்க, அந்த பையை எடுத்துட்டு போறாங்க. ஆக மொத்தம் அந்த பையில் பணம் போடுவதற்கு பையா அல்லது பாலஸ்தீனத்திலிருந்து நன்கொடை வசூலிக்கிறார்களா? எதற்காக பாலஸ்தீன் போட வேண்டியது? வயநாடில் இருக்கக்கூடிய முஸ்லீம் வாக்காளர்களை கவருவதற்காகவா அல்லது ஹமாஸ் நண்பர்களை கவருவதற்காக? அவருடைய டேக்கப் பண்ண இஷ்யூ வந்து ரைட் இஷ்யூ, ஆனா ராங் டயத்துல பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. எது இருப்பினும் இது ஒரு கோமாளித்தனமாகவே தான் வட இந்தியாவில் பத்திரிகைக்காரர்களும் சரி, அரசியல் நிபுணர்களும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, ஏன் சில காங்கிரஸ்காரர்களை சொல்லுகிறார்கள் விஜய்.
இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஏற்கனவே நம்ம பேசணும், இங்க இருந்து வந்திருக்கக்கூடிய திமுக எம்பிக்களும் அதன் கூட்டணி கட்சிகளை சார்ந்த எம்பிக்களும் நாடாளுமன்றத்தில் என்ன செய்யறாங்கன்னு கேட்கும்போது பஜ்ஜி போண்டா தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா இப்போ வந்து சில கேள்விகள்லாம் எழுப்பும் போது பாஜகவும் பாஜக கூட்டணியை சார்ந்த எம்பிக்களும் சரியான பதிலடி அங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சனாதனத்தை பத்தி பேசியிருக்காங்க, கச்சத்தீவை பத்தி பேசியிருக்கிறாங்க, பெரியார் பத்தி பேசியிருக்கிறாங்க, கருணாநிதி எந்த மாதிரியான சட்டத்தை வந்து விமர்சித்து இருக்கிறார், என்ன பண்ணாருன்றதெல்லாம் பேசியிருக்காங்க. என்னஜி நடந்தது அங்க, என்ன நடந்துட்டு இருக்கு?
கண்டிப்பாக இந்த ஒன் நேஷன் ஒன் போல் விஷயம் வந்தால் கூட அதை பற்றி பேசுவார்கள். பராசக்தி என்று சொல்லக்கூடிய சினிமா வசனத்தை எழுதினாலும் அவர் வந்து ஐயா கருணாநிதி அவர்கள் கட்டுரை எழுதியிருக்கிறார், முரசொலியில் பிரசுரமாகி இருக்கிறது, அதைத்தான் மேற்கோள் காட்டுகிறார்கள். அதையும் தவிர தாங்கள் குறிப்பிட்டீர்கள் கச்சத்தீவு பற்றி. நட்டா அவர்கள் ராஜ்யசபாவில் பேசும்போதும் சரி, நிர்மலா சீதாராமன் பேசும்போது ஏக்காலம் விட்டனர் திமுகவினர். அதற்கு பதிலடி சொல்லுக்கும் தான் செய்கிறார்கள். ஆனால் இன்று JP Nadda மிக அழகாக சொல்லிவிட்டார், தாங்கள் கேள்வி கேட்கிறீர்கள் உண்மைதான், கச்சத்தீவு வித்தவுட் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் நீங்க கொண்டு வந்தீங்க, இது அன்கான்ஸ்டிடியூஷனா நாங்க சொல்றோம். ஆனாலும் திருச்சி சிவா எழுந்திருந்தார் உடனே சொல்றதுக்கு, நீ சொல்ற காங்கிரஸ் தானே செஞ்சிச்சுன்னு சொல்ற, திமுக எதிர்த்துன்னு சொல்ற, ஏன் உறவுல இருக்கீங்கன்னு கேட்டாரு. காங்கிரஸ்ல எல்லாம் அவையில் சிரிப்பொலி வந்தது. ஆக மொத்தம் இது ஒரு பேச்சு பொழுதாக இருந்ததை தவிர அவையில் நடக்கக்கூடிய சட்ட தின விழாவை பற்றி பேசும்பொழுது இதையெல்லாம் மேற்கோள் காட்டுகிறார்கள். கண்டிப்பாக இதில் 39 தமிழக திமுக எம்பிக்களும் காங்கிரஸ் எம்பிக்களும் விசிக எம்பிக்களும் சேர்ந்து கொண்டு தமிழகத்தின் பிரச்சனையை பற்றியோ தமிழகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான செயல்களை பற்றியோ அதிகமாக முக்கியத்துவம் தராமல் அதானி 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 என்று பேசுவது தவறு என்று சில வர்ணனையாளர்கள் கூறுகிறார்கள். திமுக இதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு ஒரு வேண்டுகோள், தயவுசெய்து திமுக எம்பிக்களுக்கு ஒரு ஆணை இடுங்கள், தமிழக பிரச்சனையை பற்றி பேச வேண்டும் என்று. காரணம், வெஸ்ட் பெங்கால்ல பேசுறாங்க சார் விஜய், பீகார்காரங்களாம் பீகாரை பத்தி பேச, இவங்க என்ன அதானி பேசுறது? அதானி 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 என்ன இருக்காரா இல்லையா இருக்கு, எதுக்குங்க அதானி பத்தி பேசுறீங்க? திமுக அதுக்கு அதானிக்கு என்ன சம்பந்தங்க? அவங்க வந்து செந்தில் பாலாஜி வந்து கிளாரிஃபை பண்ணிட்டாரு, மு.க. ஸ்டாலின் சொல்லிட்டாரு தமிழ்நாடு அசம்பிளியில் நான் சந்திக்கவில்லை என்று விட்டுற வேண்டியது தானே.
ஆனா அண்ணாமலை சொல்றாரு, சீமான் சொல்றாரு, விஜய் சொல்றாரு, அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி சொல்றாருன்னு அவங்க மனசுல ஒரு குடுகுடுன்னு புலி கிடைக்குது. ஆக மொத்தம் இர்ரிலவெண்ட் இஷ்யூவை பாஜகவிற்கு எதிராக செய்தார்கள் திமுகவினர். அதுதான் திமுக எம்பிக்களிடமிருந்து எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. ஆனால் 8 கோடி தமிழர்களுக்கு 39 திமுக எம்பிகள் செய்த ஒரு பச்சை துரோகம் என்ன என்று கேட்டால், தமிழக பிரச்சனைகளை அதிகமாக எழுப்பாது இருந்தார்கள். மத்திய அரசாங்கத்துடைய கவனத்திற்கு கொண்டு வர. ஏன்னா திமுக எம்பியில் 8 குட்டி அதானி இருக்காங்க விஜய். நம்ம ஜெகத் ரக்ஷகனும் தயாநிதி மாறனும் மிஸ்டர் TR பாலுலாம் சேர்த்தீங்கன்னா எத்தனை தொழிற்சாலைகள் எத்தனை ஆலைகள் இருக்கின்றன அவங்கெல்லாம். அதைத்தானே அண்ணாமலை வந்து நான் ஒரு பட்டியலிட்டு DMK 5 என்று தரப்போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். பார்க்கலாம்.
பிரியங்கா காந்தியின் மக்களவையில் முதல் உரையை வந்து ரொம்ப சிறப்பாக நடத்த போறாங்க அப்படின்னு நம்ம எல்லாம் எதிர்பார்க்கும் போது, அரசமைப்பின் குறித்து விவாதம் நடந்து கொண்டிருக்கும் போது பிரியங்கா காந்தி பேசியிருக்கிறாங்க. பாஜகவை விமர்சிப்பதாக நினைத்து காங்கிரஸ் ஆட்சி செய்யும் ஹிமாச்சல் பிரதேசத்தை வந்து விமர்சித்து பேசியிருக்கிறாங்க. இந்த நிகழ்வை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? ஏற்கனவே ராகுல் வந்து ஏதேதோ பண்றதை வச்சுதான் மக்கள் எல்லோரும் வந்து அவரை பப்பு அப்படின்னு சொல்லி விமர்சிச்சுட்டு இருக்காங்க. இப்போ பிரியங்காவும் வந்து பாஜகவை விமர்சிப்பதா நினைச்சு காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலத்தையே விமர்சித்து இருப்பதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
ஆணாக இருந்தால் பப்பு என்கிறார்கள், பெண்மணியாக இருந்தால் பப்பி என்று சொல்வார்கள். அதுதான் வேற ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அதையும் தவிர யானையே தன் மனையில் மண்ணை வாரிக்கொண்டு போட்டது என்று ஒரு பழமொழி தமிழகத்தில் உண்டு, தமிழில் உண்டு. யானையே தன் தலையில மண்ணை மாறி போட்டுக்கிறதுன்னு. எதுக்குங்க அந்த சுக்குவை பத்தி பேசணும்? மாட்டின்ட்டாங்க அந்த அம்மா. ஆக மொத்தம் முதல் நாளே முதல் கோணலே முற்றும் கோணல். அந்த அம்மா வந்ததே நிறைய பேர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் அந்த அம்மா வந்து செய்திகளை நன்றாக புரிந்து கொண்டு செய்பவர். பிரியங்கா காந்தி வந்து இந்திரா காந்தி மாதிரியே இருக்காங்க, ஸ்டைலா இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனா அந்த ஒரு 2-3 விஷயம் அந்த அம்மா எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க சார். இந்த பாலஸ்டீன் பேக்கு, அதான் இந்த மூக்குல கட்டின்னு வருது, வாயில கட்டின்னு வருது, கழுத்துல கட்டின்னு வருது, இதெல்லாம் ரொம்ப அசிங்கமான செயல் என்று அவளும் ஒரு கேளிக்கை பெண்மணி ஆகிவிட்டாளே என்ற வருத்தம் பல காங்கிரஸ்காரர்களுக்கு இருக்கிறது. இனிமேல் எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்க.
ஜம்மு காஷ்மீரின் முதல்வராக இருக்கக்கூடிய உமர் அப்துல்லா அவர் வந்து பேசியிருக்கிறார். இவிஎம் மிஷின் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, சந்தேகமா இருக்குன்னா தேர்தலில் போட்டியிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி மறைமுகமா காங்கிரஸ் கட்சியையும் இந்தியா கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகளையும் வந்து விமர்சித்து இருக்கிறார். நீங்க இந்த நிகழ்வை எப்படி ஜி பாக்குறீங்க?
காங்கிரஸில் இருக்கக்கூடிய இந்தி கூட்டணி பிளவுபடுத்தி விட்டது. எவ்வாறு உத்தவ் தாக்கரே இல்லை மகாராஷ்டிரா தேர்தலுக்கு அப்புறம், சரத்பவார் இல்லை, அதுல மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மகாவிகாஸ் அகாடி உடஞ்சி போச்சுன்னு சொல்றாங்க.
ஒண்ணுன்னா பாத்தீங்கன்னா போக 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 பயமா தான் இருக்குங்க. காங்கிரஸ் வந்து தனிமைப்படுத்தப்பட்டு விட்டது என்பதுதான் ஒரு அச்சம் இருக்கிறது இதுல இருந்து.
இலங்கை அதிபர் வந்து இப்போது இந்தியா வந்து இருக்கிறார். பிரதமர் மோடி அவர்களும் சந்தித்திருக்கின்றனர். இந்த நிகழ்வுல என்னெல்லாம் பேசப்பட்டது? இந்த சந்திப்பை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இந்த சந்திப்பு தமிழகத்திற்கு முக்கியத்துவமானது. காரணம், தமிழக மீனவர்களை பற்றி நரேந்திர மோடியும் சரி, டாக்டர் ஜெய்சங்கரும் சரி திசநாயகரிடம் தெரிவித்திருக்கிறார்கள். அருணா குமார் திசநாயக என்று AKD என்று அழைக்கப்படும் அந்த கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் டெல்லி வந்த பிறகு தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் மாற்றிக்கொண்டு விட்டார். நரேந்திர மோடியினுடைய பேச்சுக்கு பிறகு மயங்கி விட்டார். நரேந்திர மோடியின் சொல் ஆற்றல் என்பது அவரை மிக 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 வன்மையாக, அதாவது ஒரு இனிப்பாக மிருதுவாக இருந்தது என்று சொல்லுகிறார்கள். சாஃப்ட் நேச்சர் ஆஃப் நரேந்திர மோடிக்கு என்றெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறார். இது ஒன்னே ஒண்ணுங்க, நரேந்திர மோடி வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் 6G அதை பத்தி சொன்ன உடனே எங்களுக்கும் இது மாதிரி கொடுங்க, கொரோனா காலத்தில் நீங்கள் 75,000 கோடி ரூபாய் உதவி செய்தீர்கள், சில குக்கர்ஸ், ஸ்டவ், மண்ணெண்ணெய், வெங்காயம், அரிசி இதெல்லாம் நாங்கள் ஏற்றுமதி செய்தோம் இலங்கைக்கு. அதையெல்லாம் நினைவு கூர்ந்த திசநாயகே நன்றி தெரிவித்தார். ஒன்று ஒன்றி உத்தரவாதத்தை நரேந்திர மோடி வாங்கிவிட்டார். இலங்கை பூமி என்பது இந்தியாவிற்கு எதிராக ஒரு தொடர்பும் நடக்காது என்ன அம்மன் தோட்டம், இந்த ஸ்ரீலங்கானுடைய துறைமுகம் அம்மன் தோட்டை, அங்க வந்து ஒரு சைனா பொக்கல் வந்து நிற்குது. அந்த தப்பை வந்து ஸ்ரீஹரிகோட்டாவெல்லாம் பார்த்துட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது டாக்டர் ஜெய்சங்கர் இலங்கையில் தூதுவராக இருந்தார் இந்தியாவிற்கு. National security adviser mister Ajit Doval வந்து ஸ்ரீலங்காவில் பழி உயர்ந்திருக்கிறார். அது தவிர இலங்கையிலுடைய இருக்கக்கூடிய பிரச்சனை நன்றாக தெரியும். இவைகளெல்லாம் வைத்து பார்த்தால் நரேந்திர மோடிக்கு அழகாக ஆலோசனை சொல்லி இருக்கிறார்கள் இந்த தலைவர்கள். நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பில் அண்ணாமலை கூட ஸ்ரீலங்காவுக்கு அனுப்பி வைத்தார் இதே JP Nadda. இலங்கை என்பது மத்திய அரசாங்கத்திற்கு அதாவது க்ளோஸ் டு the heart என்று சொல்லுவார்கள். கூடிய விரைவிலேயே கச்சத்தீவை பற்றி ஒரு முடிவு கூறும், அதை பற்றியும் பேசியிருக்கிறார்கள் என்று சூசக தகவல்கள் கிடைக்கின்றன விஜய். இதுதான் அந்த சுருக்கு. ஆனால் இலங்கை அதிபர் கன்வின்ஸ் ஆயிட்டாரு. அவர் எப்படி கம்யூனிஸ்ட் கட்சியோட போவாரா, எப்படி இருப்பாங்கன்னா ஒன்றும் தெரியல, இனிமேல் தான் போக. அதான் ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் நேச்சர். புட்டினுடன் நேரடியாக பேசக்கூடியவர் மோடி, டொனால்ட் ட்ரம்புடன் நேரடியாக பேசக்கூடியவர் மோடி, ஷி ஜின்பிங்கிடமிருந்து உறவை சமூகமாக செய்தவர் நரேந்திர மோடி. இந்த பின்னணியில் பார்த்தால் கண்டிப்பாக திசநாயகருடைய விஜயம் தமிழகத்திற்கும் நன்மை பெறும், இந்தியாவிற்கும் நன்மை பெறும். அதன் மூலமாக சைனா தன்னுடைய பாதுகாப்பு சமத்தெல்லாம் இந்த இந்தியாவை உளவு பார்ப்பதெல்லாம் நிறுத்தி விடுவார்கள் என்று தான் டெல்லியில் பேசுகிறார்கள் விஜய்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி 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 நன்றி.